நான் இந்த படத்துடைய துவக்க விழாவுக்கு வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து என்னோடய ஃப்ரெண்டு பிரவீன். நானும் அவனும் காலேஜில் ஒன்றா படித்தோம். ரொம்ப நாங்கள் எல்லாமே ஒன்றா தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். எக்ஸ்ட்ரீமான டேலண்டடான ஆக்டர். அவனுடைய இந்த பயணம் வந்து இன்னும் சிறப்பாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அதுக்கு தகுதியானவனும் கூட. அடுத்து மாமா விவேக்கும் நானும் வந்து விக்ரம் வேதாலேருந்து பயங்கர ஃப்ரெண்ட்ஸு. என்னுடைய வளர்ச்சியில் வந்து ஒரு ஒரு சின்ன விஷயமும் வந்து அவ்வளோ பாராட்டி ரசித்து பேசுவாப்புல. ஸோ அவனும் இந்த படத்தில் இருக்கிறது பெரிய சந்தோஷம். இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர், அப்புறம் டெக்னிக்கல் க்ரூ, நடிகர்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வந்திருந்து இவ்வளோ காலை வேலையில் வந்து இந்த படத்துடைய துவக்க விழாவுக்கு வந்திருந்து சப்போர்ட் பண்ண ப்ரெஸ் அண்ட் மீடியா ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே என்னோட நன்றிகள். Thank you so much. ரொம்ப நன்றி.
இது என்னோட முதல் படம். இந்த படத்துக்கு இயக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு என்னுடைய தயாரிப்பாளர் திரு பிரசாந்த் ஜேசன் சாமுவேல் அவருக்கு ரொம்ப நன்றி. லைஃப்பில் நான் ஒரு 3 பேருக்கு thanks சொல்லணும் அப்படின்னா எங்கள் அம்மா அப்பா, அடுத்தது வந்து பிரசாந்த் அண்ணன் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு ரொம்ப இது ஒரு முக்கியமான நாள். ஏன்னா ஒரு யார்கிட்டையும் வேலை செய்யாமல் ஒரு டைரக்டராக இருந்து என்னை நம்பினதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப thanks sir. என்னோடய ரைட்டிங் மேலே நம்பிக்கை வச்சதுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் பிரவீன் சாருக்கு ரொம்ப thanks. ஏன்னா பிரவீன் சார் கிட்ட கதை சொல்லும்போது அவங்க கேட்டுட்டு எப்போவுமே நம்ம யார்கிட்டயாவது நம்ம கதை சொல்லும்போது கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா யோசிச்சுட்டு சொல்லுவாங்க. ஆனால் நான் இங்கே கதை சொன்ன எல்லாருமே இம்மிடியேட்டாகவே ஓகே சொல்லிட்டாங்க. சேலரி என்ன அந்த மாதிரி கூட எதுவுமே பேசலை. ஸோ கதைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து இந்த படத்தில் எல்லாருமே நடிக்க ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. Vivek Prasanna sir, thank you so much sir. Krishnadayal sir, thank you so much sir. அப்புறம் பாலசரவணன் சார், அவங்களுமே அதே மாதிரி தான், அவங்க ஷூட்டில் இருக்கிறதுனால வர முடியல. பிரியாலயா மேம் அவங்களும் எமர்ஜென்சின்றதுனால வர முடியல. அப்புறம் Nizhalgal Ravi sir, one of the senior actor, அவங்களோட பிளெஸிங் இப்போ வந்துட்டு அவங்க போயிட்டாங்க. ஸோ அவங்களுமே வந்து நேரில் வந்து படத்தை பற்றி பேசிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் என்னோடய டெக்னீஷியன்ஸ், டிஓபி, அதுக்கப்புறம் சுனில் லா சார், பிரபு ஜாக்கி ஸ்டண்ட்டு, அப்புறம் சவுந்தர் ஆர்ட் டைரக்டர், இவங்க எல்லாருக்குமே thanks. Editor Kamal, DOP Srikanth Ravirajan, இவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. கதையை புரிஞ்சுக்கிட்டு ப்ரீ ப்ரொடக்ஷனில் ரொம்பவே ஹெல்ப்பாக ஒர்க் பண்ணாங்க, நிறைய ஐடியாஸ் கொடுத்தாங்க. இது எல்லாமே நெக்ஸ்ட்டு நாங்கள் ஷூட் போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா மடல், அதுக்கு கீழே வந்து ஒரு வசனம் இருக்கும், என்னென்னா முதுபேயின் வருகை அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
தமிழ் வரலாற்றில் நம்ம கலாச்சாரம் சார்ந்து நடந்த ஒரு உண்மை நிகழ்வை எடுத்து அதை மையமாக வச்சு ஒரு கதை பண்ணியிருக்கோம். ஹாரர் வந்து நம்ம இப்போ இது வரைக்கும் வந்த ஹாரர் மாதிரி ஹாரரை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கு மக்களோட சப்போர்ட் எனக்கு எப்பவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்கப்புறமா ப்ரெசன்ட் மீடியா உங்களோட சப்போர்ட்டும் எங்களுக்கு ரொம்ப தேவை. ரொம்ப thanks எல்லாருக்கும். ஈவார் சார் thanks sir, ரொம்ப thanks. இவங்க வந்துட்டு ஈவார்னு சொல்லிட்டு இதில் ஒரு கேரக்டர் இருக்குது. அது வந்து ஃபாரினர் வந்து நடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ரொம்ப thanks. அனைவருக்கும் நன்றி.